இருப்பாங்க. அவங்க எடுத்துட்டு வந்து போடுறது வந்து ஈஸியா இருக்கு, போடுறதும் ஈஸியா இருக்கு, நாங்க மேட்சிங்க்கும் கரெக்டா இருக்கு.
கரெக்டா செலக்ட் பண்றீங்க, அதை அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா? இப்ப கூட ஒரு கோட்டிங் அங்கதான் கூட இருக்கு.
இது நல்லா இல்ல, எனக்கு வந்து இது சுத்தமா பிடிக்கல.
நல்லா இல்லையா?
இது என்ன, நானா இங்க வாழ்றதா நான் வேற எங்கேயா போய் இருக்கிறதா? நான்
கோல்ட் ஜுவல்லரி எதுவும் போட வேண்டாம்.
Why?
இல்ல, எப்போதுமே அதுதான் போடுறாங்க. எந்த தான் போடுவாங்க எப்பயுமே. அவங்க போட்டா பழசாயிரும்ல.
கோல்டு எப்படிமா பழசாகும்?
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஆமா சார், டிசைன் நல்லா இருக்கும், அதனால அதை யூஸ்.
என்ன தோணுதுன்னா, இப்பெல்லாம் பிடிச்சத பொண்ணுங்களுக்கு வாங்கி கொடுத்தா அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களா?
அதேதான், டாடி கிட்ட எனக்குன்னு சொல்லி தான் வாங்குனாங்க.
ஆ.
அவங்க தான் ஃபுல்லா யூஸ் பண்ணாங்க.
அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சதுங்க, அவங்க என்ன ஏமாத்தி இருக்காங்கன்னு.
என்னோட ஹேண்ட்பேக்ஸ் என்னைக்கோ ஒரு நாள் வெளியில போட்டு போலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருப்பேன். டெய்லி போட்டு அடிச்சு அதை கிழிச்சிருவாங்க.
இது என்னது?
ஒன்னது.
யாரு கேட்டு போட்டீங்க?
இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப ஃபேன்சியா இருக்கும். அதனால ரொம்ப எல்லாம் யூஸ் பண்ணுவேன்.
அதே மாதிரி நீங்க ஒண்ணு வாங்கிக்க வேண்டியதுதானே கேக்குறேன்.
அவ வேஸ்டா தான் வச்சிருக்கா, நம்ம அழகழகா வச்சிருக்கா. சோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் யூஸ் பண்ணிடுறது எல்லாத்தையும்.
ஒரு நாற்பது வயசுல இருக்கக்கூடிய அம்மா ரொம்ப அழகுபடுத்திக்க கூடாதான்னு ஏன் நினைக்கிறேன்?
மேக்கப் இல்லைனாலும் நல்லா தான் இருப்பாங்க. ஆனா மேக்கப் போட்டு ஆடா இருப்பாங்க.
நீ போடும்போது எனக்கு கூட கொஞ்சம் ஆசை வருது, ஏன் போடக்கூடாதா?
மேக்கப் இல்லாமலே நல்லா தான் இருக்கீங்க.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
உனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிற அம்மாவை பத்தி தெரியும், ஆனா உலகத்துக்கு வெளியில வர அம்மாவை பத்தி தானே தெரியும். ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் நான்.